மூட நம்பிக்கைன்னா ஒண்ணுதான் இல்ல, கண்மூடித்தனமாக பழமைவாதத்திலே நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டி எதெல்லாம் நம்பினாங்களோ அதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறது மட்டுமே மூட நம்பிக்கை இல்லை. நாம உருவாக்கிக்கிற மூட நம்பிக்கைகளும் நிறைய இருக்கு. ஒருத்தரை நம்பி அவங்க யாரு என்ன, அவங்களால இதை செய்ய முடியுமா இல்லையா, என்னுடைய மாநிலத்தை யாரால் ஆட்சி செய்ய முடியும், அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன புரிதல் இருக்கு, எதை பற்றியும் கவலைப்படாமல் சில பிம்பங்களை நம்பி அதுதான் நிஜம் என்று நம்பி ஓடுவதும் மூட நம்பிக்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிம்பங்கள் நிஜமாகாது. எனக்குன்னு என்ன கருத்து இருக்கு, எனக்கு என்ன நம்பிக்கை இருக்கு, நான் ஒரு விஷயத்தை உங்க முன்னாடி சொல்றேன்னா அதை எப்படி செய்வேன், அதற்கான வழி, அதற்கான பாதையை பற்றிய ஒரு புரிதல் எனக்கு இருக்கிறதா என்று சீர்தூக்கி பார்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு என்று உணர்ந்தவர்கள் தான் மூட நம்பிக்கை இல்லாதவர்கள். அவங்க சொல்லிட்டாங்க, செஞ்சிருவாங்க, இல்லைன்னா வந்துட்டாங்க, எல்லாமே மாறிடும் அப்படின்னு நினைப்பதும் மூட நம்பிக்கை தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால கற்பிக்கப்பட்ட மூட நம்பிக்கைகளை தாண்டி நாம் கற்பித்துக் கொள்ளக்கூடிய மூட நம்பிக்கைகளையும் கடக்க வேண்டிய ஒரு கடப்பாடு நமக்கு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.